2022 Group 4ல கேட்டிருக்கான். கொடுக்கப்பட்டுள்ள மூன்று எண்களின் பெருக்கல் பலன் 1875 மற்றும் அவற்றின் மீ.பொ.வ 5 எனில் மீ.பொ.ம எல்சிஎம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். இதுல முக்கியமான விஷயம் மூன்று எண்கள். இது வரைக்குமே ரெண்டு எண்ணு தான் நம்ம பார்த்தோம். மூணு எண்ணு அப்படின்னு கொடுத்துட்டா, ஓகேவா? மூணு எண்ணு அப்படின்னு கொடுத்துட்டா, இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் மூணு எண்ணுன்னு கொடுத்துட்டாவே HCF என்ன கொடுத்துருக்கானோ அதை ரெண்டு முறை பெருக்கணுங்க. நான் ஓகேவா? மூணு முறைன்னு கொடுத்தா, சரிங்களா? இப்போ பாருங்க, மூணு எண்களோட பெருக்கல் பலன் அங்க பாருங்க, 1800, இருங்க, என்ன இது? ஓகே, இல்லை, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. 1875ன்னு எழுதிக்கிறேன். இந்த HCF தானே கொடுத்துருக்கான் 5ன்னு. இந்த 5ஏ 2 டைம்ஸ் பெருக்கணும், அவ்வளோதான். மூன்று எண்கள்னு கொடுத்துட்டாவே HCF 2 times பெருக்கணும். என்ன கொடுத்துட்டானோ அது ரெண்டு முறை பெருக்கணும். இப்போ இதை சுருங்க, ஆன்சர் ஓர் அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு. மீதி எவ்வளோ இருக்குது? 18ல் 15 போனால் மீதி 3 இருக்குது, பக்கத்தில் விடுங்க. ஏழு அஞ்சு 35. மீதி எவ்வளோ இருக்குது? 37ல் 35 போனால் 2 இருக்குது, பக்கத்தில் போடுங்க. ஐயஞ்சு 25. அப்போ 375ன்னு வரும். இன்னொரு 5 அடிக்கலாம். இதோ இருக்கு பாருங்க. ஓர் அஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு 35. 37 35 போனால் மீதி 2 இருக்குது, பக்கத்தில் போடுங்க. ஐயஞ்சு 25, 75. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க.